Back to my channel. So கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்துருந்தோம், திருநெல்வேலி மாவட்டத்துக்கான எக்ஸாமினேஷன் வந்து போஸ்ட்பேன் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கான எக்ஸாமினேஷன் வந்து போஸ்ட்பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் டேட் வந்து மறுபடியும் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்றது டிஆர்பி தரப்புலேருந்து கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன். ஸோ அஃபிஷியல் சைட்டில் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ தூத்துக்குடின்னு சொல்லி போட்டிங்கன்னா அந்த தூத்துக்குடிக்கான அஃபிஷியல் சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த சைட்டில் நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பார்க்கலாம். எக்ஸாமினேஷன் போஸ்ட்பேண்ட் நியூன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு எப்போ நடக்குது அப்படின்ற அப்டேட்டை நாங்களே வந்து கொடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த ரீசன் ஃபார் the வந்து பார்த்திங்கன்னா என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயினாக இருக்குது தூத்துக்குடியில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ஹெவி ரெயின் இஷ்யூவால் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இரண்டு மாவட்டங்களுக்குமே இப்போ எக்ஸாமினேஷன் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கம்மிங் டைமில் வந்து அதுக்கான ரெக்கவரி எல்லாம் சரியானதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் அந்த டிஆர்பி தரப்பில் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. Due to heavy rain affected in Thoothukudi district, the written examination to be held on twenty-fourth twelve two thousand twenty-three will be postponed. Exam date will be intimated later அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ லேட்டாக வந்து நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். வந்ததுக்கப்புறம் டீட்டெயில் வேணுன்றதை பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். ஸோ டூ டேஸ் பிஃபோராகவே ட்ராவல் பண்ணுறதெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இதுக்கான ஒரு டைமிங் உங்களுக்கு இப்போ இல்லை போல். ஸோ உங்களுக்காக அந்த எக்ஸாமினேஷன் ஹோல்டு பண்ணியிருக்கு. ஸோ அதுக்காக ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் எஃபெக்டிவாக போடுங்க. மற்ற மாவட்டத்துக்கு எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சோடனே என்ன மாதிரியான தேர்வுத்தாள் வந்து இருக்குன்றதை உங்களால் ஒரு அனாலிசிஸ் பண்ண முடியும். அதனால் உங்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு கண்டினியூவாக படிச்சுட்ருங்க. ஸோ எக்ஸாமினேஷன் எப்போ என்னன்ற இன்ஃபர்மேஷன் அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது நம்ம சேனலே வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மார்னிங்லேருந்து பார்ட் ஃபோர் வரைக்கும் வந்து வீடியோ போட்டிருக்கோம். தொடர்ந்து ஈவினிங் வந்து ஒரு மூணு வீடியோ அப்லோட் பண்ணி விடுறேன். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள் சேனலை. டிஆர்பி எக்ஸாமினேஷனில் அடுத்த சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் எக்ஸாமினேஷன் வந்து வரப்போகுது. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஜனவரி மந்த் எண்டுக்குள்ளார வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் டீட்டெயில் வேணுன்றதை பார்க்கலாம். தொடர்ந்து வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.